பிரியங்கா பிரியங்கா ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும் முத்தம் கொடுக்குறீங்க சார் வந்து வந்து நான் கேட்கல வேண்டாம் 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 போயிடும் இருந்தாலும் அவருக்கு ஓடி வரீங்க கூப்பிட வேண்டிய ஒரு நேரம் வந்தாச்சு எஸ் பார்க்கறதுக்கு தான் இவர் கொஞ்சம் கரடு முரடு பட் அவரோட பழகுனா அவர் மாதிரி ஒரு டூடு அவரை பற்றி தான் பேசுறேன்னு தெரியுதா தெரில ஆனாலும் நான் வந்து கொஞ்சம் கவிதையாக எழுதியிருக்கேன் அது எல்லாமே நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் தமிழ் சினிமாவோட பவர்ஃபுல் ஆக்டர் இன்னிக்கும் புது முயற்சி அடுத்த ஜென்ரேஷனுக்கு சப்போர்ட் பண்ணுறது திறமை திறமைசாலிகளை வந்த என்றைக்குமே ஒரு பெரிய சப்போர்ட்டாக நின்றுட்ட அந்த மாதிரியான விஷயத்துல சின்ன ராச கையில பிடிக்க முடியாது எஸ் சூரிய வம்சத்துல இருந்து இந்த ஜென்சி வம்சம் வரைக்கும் எல்லார் மனசையும் ஆள்ற நம்ம நாட்டாமல் லேடிஸ் அண்ட் ஜென்மன் நம்ம டூடுங்களுக்கெல்லாம் டூடு தான் ஓஜி டூட் மேக்ஸ் அம் நோய்ஸ் ஃபால் ஷரகுமார் அவர்கார் வர்ச்சுவல் வர்ச்சுவல் ஹக்ஸ் சார் கட்டிப்பிடிச்சிக்கிட்டேன் ஃப்ரைன் கீஸ் கொடுங்க நீங்க தான் ஓஜி டூ டாச்சி கட்டி யாரை வேணாலும் நீங்க கட்டிப்பிடிக்கலாம் தப்பே இல்ல எல்லாரையும் கட்டிப்பிடிச்சிட்டீங்க தேங்க்யூ என்ன சொல்லணும் பிரியாக்கா என்ன சார் அங்க பாத்தீங்களா நடுவுல எப்படி நிக்கிறீங்கன்னு என்ன நான் பண்ணி வச்சிருக்கீங்க எல்லாருக்கும் வணக்கம் ஒரு வார்த்தை இப்ப சொல்லுங்க நயன்தாரா வரலையே ஓ எல்லாருக்கும் வணக்கம் மறுபடியும் சாங்கை போட்டு நிறுத்திடாதீங்க ஃப்ளோவை வாங்க வாங்க அதெல்லாம் நான் பண்ண மாட்டேச்சு மைக் வால்யூம் கொஞ்சம் குறைச்சி ரொம்ப பேஸாக இருக்குது என் காதில் வந்து அது ஜிம்முன்னு இருக்குது அனைக்கிற வணக்கம் குட் மார்னிங் அண்ட் தேங்க்ஸ் டு தி ஆடியன்ஸ் இந்த சாய் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு என்னுடைய அன்பு கலந்த பசி நேர வாழ்த்துக்களை வணக்கத்தையும் தெரிவித்துக்கொள்கின்றேன் எங்கேருந்து ஆரம்பிக்க தெரில கதையை சொல்லாதீங்கன்னு கீர்த்தி சொல்லி அமிச்சாரு அதில் கதையெல்லாம் நான் சொல்ல வேண்டாம் நீங்கள் பார்த்துட்டீங்க ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அட் ஸ்டார்ட் வித் மைத்ரி ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் யூ கம் டு ஸ்டே என் தமிழ்நாடு சார் தமிழ்நாடு வச்சாரு ரெண்டாவது சினிமா சேஸ்துனாரு சால பாகுனார் இ யூர் சப்போர்ட் டு கீர்த்தி ஹஸ் பீன் வண்டர்ஃபுல் ஃபார் அ டெபூட் அண்ட் டேரக்டர் டு பி பிஹைண்ட் த சீன் அண்ட் ஒர்க்கிங் அலாங் வித் ஆட்சி ஆஃப் யூ டு சார் மெனிமோர் கிராண்ட் ஃபிலிம் ஸோ யூ இன் தமிழ்நாடு அண்ட் ஆல் ஓவர் த கன்ட்ரி ஒன் ஆஃப் த டாப் ப்ரொடியூசர்ஸ் தேங்க்யூ ஃபார் ஹேவிங் பீ இன் திஸ் ஃபிலம் அண்ட் நெக்ஸ்ட் ஐ டூட் தேங்க் கீர்த்தி ஆஃப்கோர்ஸ் நான் இந்த படத்தோட கதையை வந்து சொல்லும் போது இல்லை கதையை சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன் கீர்த்தி அம்னால் கூட செய்த ஸ்டோரி பிரதீப் சேர் பிரதீப் ஆல்ரெடி அஸ் பிகமா நான் இந்த ரொம்ப ஸ்டாரை பற்றிலாம் சொன்னேன் நாளைக்கு வந்து வேற ஏதாச்சும் எழுதுவாங்க அதில் பிரதீப் பிக்க பிக் ஸ்டார் அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது கண்டினியூஸ் எப்படி கிவன் குட் ஹேட்ஸ் உங்கள் மனதில் எல்லாம் இடம் பிடித்திருக்கின்ற ஒரு டூட் இத் த ட டூ மேக்ஸ் லாட் ஆஃப் எஃபர்ட்ஸ் எதை செஞ்சாலும் சிறப்பாக செய்யணும்னு நினைக்கின்ற ஒரு இயக்குனர் நடிகர் அவர் இயக்குகின்ற நடிகர் ப்ளஸ் இயக்குனர் நடிகர் ஸோ இது காட் லாட் ஆஃப் ஐடியாஸ் விச் ஆல்சோ இம்பார்ட்ஸ் டு நாலேஜ் டு தி அதர்ஸ் அரவுண்ட் இட் அண்ட் ரியலி நைஸ் ஒர்க்கிங் வித் யூ பிரதீப் ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சி டு ஒர்க் வித் யூ அண்டு இந்த கதையை வந்து எனக்கு கீர்த்தி வந்து முதல்ல ஃபோனில் சொன்னார் சொன்ன உடனே நீங்கள் வந்து பிரதீப்புக்கு அங்குளாக நடிக்கிறீங்கன்னு சொன்னார் நான் சொன்னேன் அங்குலாக நடிக்கிறேன் அப்புறம் பொண்ணுக்கு அப்பாவும் நடிக்கிறேன் இதெல்லாம் நான் பண்ணுறது இல்லை கீர்த்தி ப்ளீஸ் வி டோன்ட் எனக்கு வந்து இந்த கதையெல்லாம் சொல்லாதீங்கன்னு சொன்னேன் தட் சாட் ஐ டோல்டும் பிகாஸ் ஐ ஹேட் அபாத் ஆஃப் ஃபைவ் இயர்ஸ் வெண்ட் ஆஃப் டூ பாலிடிக்ஸ் அந்த நகை கம் பேக் லைக் சிரஞ்சீவி கார்டு செவன் இயர்ஸ் இ வெண்ட் அவுட் தென் இ கேம் பேக் ஸோ ட்ரை டு மேக் அ கம் பேக் விச் டெஃபினெட்லி ஐ வில் அது வேறு பட் கீர்த்தி வந்து நேரடியாக வந்து சொல்கிறேன் சார்ஸ் அ பிவட்டல் ரோல் தட் ஹேவ் டு டூ இட்லாட் ஆஃப் இம்பார்ட்டன்ஸ்னு சொன்னார் தென் வந்து நரேஷன் கொடுத்தாரு அண்ட் ஒரு டூ ஹவர்ஸ் கண்டினியூஸ்லி ஈ கெப் பீஸ் பெல் பவுண்டுன்னு சொல்லலாம் இட்ஸ் எ நியூ வேவ் சப்ஜெக்ட் அண்ட் அது ரொம்ப டெடிக்கேஷன் பிகாஸ் சூரரை போட்டு அவர் வந்து சுதா கூட இருந்திருக்காரு தென் சுதா அஃப்கோர்ஸ் கேமிங் த சான்ஸ் ஆஃப் அ கேமியோ ரோல் இன் ஹிந்தி வித் அடிட் அலாங் வித் அக்ஷய்குமார் சர்பிரான்ற படம் பண்ணேன் அப்போ கீர்த்தி வந்து கதை சொல்லும்போது த சம்திங் யூனிட் அ மேஜிக் யூனிட் விச் ஐ ரியலி லைக் அண்ட் ஒரு புதிய சரத்குமாரை காண்பிப்பதற்கான முயற்சி எனக்கு தெரிஞ்சிச்சு தட்ஸ் ஆல் ஐ கேன் சே மூவி ஏன்னா தட்ஸ் அ கிரே ஷே தஸ் அ டாக் ட ட தஸ் அ என்ர்டெயின்மெண்ட் சைட் ஆஃப் சரத்குமார் ஒரு புதிய ஒரு சரத்குமாரை காண்பித்திருக்காருன்னு சொன்னால் அது மிகே ஆகாதுன்னு சொல்லுவேன் ஸோ தேங்க் யூ கீர்த்தி ஃபார் கிவிங் மி அ ரியலி அ ஃபிலிம் வேர் அட் புட் அ லாட் ஆஃப் எஃபர்ட் டு அண்ட் த கேமி அது முத முத வந்து சார் இதை மட்டும் சொல்லி பிரியங்கா நீங்க தெரியல அது அப்புறம் வச்சுக்கலாம் ஏன்னா அப்புறம் கீர்த்தி வந்து வெரி டே தேர் தேங்க் ஆல் பின் முப்பத்தஞ்சு வயசு பையன் புதுசா வந்து இண்டஸ்ட்ரிக்கு வந்தோடன எப்படி பத்திரமா பாதுகாப்பானோ அந்த மாதிரி இந்த முப்பது வயசு பையன் நல்லபடியாக பாத்துக்கிட்டீங்க கீர்த்தி வந்து ஃபஸ்ட் எடுத்தோன்னே ஒரு முக்கியமான ஒரு சீன் விச் இஸ் வெரி டிஃபிகல்ட் டு ஹேண்டல்னே சொல்லலாம் தோ யூ காட் எக்ஸ்பீரியன்ஸ் பிஹைண்ட் யூ அ சீன் விச் வாஸ் ஹேவிங் டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ்ன்னு சொல்கிறோம் அந்த டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் ஆன சீனை முதலே நீங்கள் இதை பண்ணுங்க சார்னு சொல்லிட்டாரு தென் அஃப்கோர்ஸ் நிக்கேத் வாஸ் தேர் அண்ட் கீர்த்தி நான் சொன்ன கீர்த்தி நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இதை கொடுக்க முடியுமான்னு தெரில பிகாஸ் ஐஎம் நாட் ப்ரிப்பேர்ட் இட் டு கிடைக்கிட்டு த கேரக்டர் அப்படின்னு சொன்னேன் தென் தட் வாஸ் த ஃபர்ஸ்ட் சீன் தட் இ தட் ஷோ த கான்ஃபிடன்ஸ் கீர்த்தி ஹேட் ஆன் மீ अँड फ्रम देर ऑन इटस्ट वंटास्ट अपर वेल सरपी अफकोर्स ममिता बैजू अँड आलद पीपुल वर्क विथ मी अँड म्यूसिक बै साय हिल् इट्स वडर्फु टू हॅव्यू हिय साय अँड पेरंटिंगव पर्सन हु की रेस्पेक्ट पेरंट टीचर्स द वनस हू बिकम रिअलि ग्रेट इन ईफ अँड यू वि बिकम ग्रेट समडेस इस यू आर हार्ड्स अँड मिलियन पीप्ल आलं एलशन अँड नैसिंग प्रदिप அப்புறம் வந்து இந்த டுவேட் சாங் ஒன்று இருக்குது அதை மட்டும் இங்கே எங்கேயும் போட்டு காமிக்கல சர்டன் திங்ஸ் அபவுட் மீ இந்த மூவி வந்து அவங்க சைலண்ட்டாக வச்சுருக்காங்க அது அந்த ஹீரோயின் யார் யார் கூட ஆடி இருக்கேன் இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க ஆனால் அதெல்லாம் சொல்ல மாட்டேன் பிரியாங்கா அதெல்லாம் எதுவும் ஆசைப்பட்டு கேட்காதிங்க இந்த நியூ ஜென் ஆக்டர் கூட நடிக்கிறதும் அவங்களெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது சார் இல்லை இந்த ஜென்ரல் நியூ ஜென் ஆக்டர்ஸ் இருக்காங்கள்ல இப்போ இப்போ பிரதீப்போடு நடிக்கும் போது இந்த ஜென்ரேஷனே வர மாதிரி இருக்காங்க வாட் இஸ் திஸ் நியூ ஜென் ஆக்டர்னா யாரை சொல்கிறீங்க நியூ ஜென் நான் யாரு தக் தக் லெஜண்ட் ஓகே ஐ காட் இட் தேர் இஸ் நோ ஜென்ரேஷன் கேப் எனிவே ஃபார் மீ ஐ ஜஸ்ட் பேசிக்கலி அ யங்ஸ்டர் வெரி காமன் பர்சன் எப்படி சைக்கிளில் போய் பேப்பர் போட்டனோ அதே சரத்குமார் தான் இன்றைக்கி உங்கள் முன்னாடி நிற்கிறேன் ஐ எம் லேர்னிங் கற்றது கைமண் அளவு கல்லாதது உலக அளவு எவ்ரி மூவி தட் ஐ டூ ஐ டேக் இட் அஸ் அ ஃபர்ஸ்ட் ஃபிலிம் அண்ட் திஸ் இஸ் மை ஃபர்ஸ்ட் ஃபிலிம் அஸ் வா கீர்த்தி இஸ் கன்சர்ன் பிரதீப் இஸ் கன்சர்ன் மமிதா இஸ் கன்சர்ன் என் தாயர் ப்ரொட்யூசர்ஸ் அண்ட் எவ்ரிபடி இஸ் ஒர்க் அண்ட் எனக்கு முதல் படமாக நினச்சி தான் ஒவ்வொரு படத்தையும் நடிக்கிறேன் அண்ட் ஐம் ஆன் டைம் டு கம் தேர் அண்ட் தே ஆர் என்கரேஜிங் மீ என்றால் அந்த படம் வந்து எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஷேடு கொடுத்துருக்கு அண்ட் டிஃப்ரெண்ட் ஷேடை கண்டுபிடிச்ச கீர்த்திக்கு நன்றி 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 கோ டு தியேட்டர் ஆன் செவன்டீன் தியேட்டரில் போய் படம் பாருங்கள் உள்ளே உட்காந்து மச்சாம் படம் நல்லா இல்லை இப்படிலாம் வந்து போடாதீங்க கமெண்ட்டு பட் எவ்ரிபடி இஸ் காட் அ டிஃப்ரெண்ட் டேஸ்ட் லெத்தம் கோ சி த ஃபிலம் ஃபார் தெம்செல்ஸ் அண்ட் அப்ரிஷியேட் த ஃபிலும் நிகேட் திலம் அது ரொம்ப ரொம்ப முக்கியம் இண்டஸ்ட்ரிங் ஒரு சோகமான நிகழ்ச்சி நடந்திருக்கும் மாபெரும் வெற்றியடையவருக்கு உங்களுடைய ஆதரவு தேவை பத்திரிகையாளர்களின் ஆதரவு தேவை ஊடகத்தின் வாழ்க்கை தேவை எல்லாருக்கும் நன்றி நன்றி பிரியாங்கா ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப நல்லா க்யூட்டாக எல்லாருக்கும் முத்தம் கொடுக்குறீங்க கட்டிப்பிடிக்கிறீங்க அதனால் சார் வந்து கட்டிப்பிடிங்க நான் கேட்கல வேண்டாம் தப்பாக போயிடும் இருந்தாலும் அவர் வந்து ஓடி வரீங்க வேண்டாம் வேண்டாம் பிரியாங்கா ப்ளீஸ் ப்ளீஸ் பிரியாங்கா பிரியாங்கா தேங்க் யூ தேங்க்யூ ஒரு பெரிய பெரிய கைத்தட்டல் அவருக்காக கொடுத்திருக்க இந்த ஒரு சரத்குமார் சார் பார்க்கறதுக்காக டூர்ல நாங்கள் எல்லாரும் வெயிட்டிங்ல இருக்கோம்